ராசிக் பானு இலங்கையிலிருந்து கேட்குறாங்க, விவாகரத்து தலாக்கு விடும் பொழுது அல்லாஹுவின் அரிஷ் நடுங்குகிறது என்பதன் ஹதீஸ் பற்றிய விளக்கம் தருக. தகுந்த காரணங்களுக்காக தலாக்கு விடுவது கூடுமா, இதில் சேருமான்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த விவாகரத்தை செய்தால் அல்லாஹ்வுடைய அரிஷ் நடுங்கும் அப்படின்னு சில நூல்களில் அப்படி சில ஹதீஸ்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தஸவ்வஜு வலா துத்தல்லிகு, திருமணம் செய்யுங்க, விவாகரத்தை செய்யாதீங்க. ஃபைன்ன தலாக்க யஹ்தஸு லஹுல் அர்ஷ், அது மாதிரி விவாகரத்து செய்தல் என்பது அது வந்து அரிசியை நடுநடுங்க செய்யும், அரிசி நடுங்கி விடும் அப்படின்ற கருத்துப்பட ஒரு சில நூல்களில் சில அறிவிப்புகள் இருக்கிறது. ஆனால் அது ஏற்புடையதில்லை. அது இட்டுக்கட்டக்கூடியவர்கள் வழியாக அறிவிக்கப்பட்ட செய்திகளின் பட்டியலில் இருக்கிறது. ஹதீஸ் நூல்களில் இடம்பெற்றிருக்கிறது என்று சொன்ன உடனேயே நம்ம அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்திட முடியாது. அதனால இந்த செய்தி ஏற்புடைய செய்தியே இல்லை. அல்லாஹ்வுடைய அரிசி நடுங்குதுன்னு சொல்லக்கூடிய செய்தி ஒரு பொய்யான இட்டுக்கட்டப்பட்ட ஆட்களுடைய பட்டியல் வழியாக வந்திருக்கிற ஒரு செய்தி, ஏற்புடைய செய்தி எல்லாம் ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லவே இல்லை. ஒன்று. ரெண்டாவது, நீங்க ரொம்ப எளிமையா நீங்க சிந்திக்கலாம். குர்ஆன்ல எத்தனை வசனங்கள் தலாக்கை பத்தி பேசுகிறது, எத்தனை வசனங்கள் தலாக்குடைய சட்டங்களை அதனுடைய முறைகளை, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல எத்தனை பேர் தலாக் விடப்பட்டிருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் தலாக் விடப்பட்ட பெண்ணை ரசூலுல்லாஹ் திருமணம் செஞ்சிருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய மாமி மகள் ஜைனபை எல்லாம் கல்யாணம் முடிச்சாங்கல்ல, விவாகரத்து செய்யப்பட்ட பெண்ணை தானே கல்யாணம் முடிச்சாங்க. அவங்களை விவாகரத்து செஞ்சவங்க யாரு? அவங்களும் நபிகள் நாயகத்தினுடைய நெருக்கமான தோழர் தானே, அவங்களுடைய வளர்ப்புல வந்தவங்க தானே. அந்த மாதிரியான ஆட்களுக்கு அது நடந்திருக்கிறது. குர்ஆன்ல தலாக்குங்கிற பேர்ல ஒரு அத்தியாயமே இருக்கிறது. ஆனா அது தலாக்குடைய சட்டங்களை எல்லாம் இருக்கிறது. தலாக் விடப்பட்ட பெண்களை எவ்வளவு நாள் வீட்டுக்குள்ள வச்சுக்கணும், எப்போ வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும், எப்போ எவ்வளவு நஷ்டஈடு கொடுக்கணும், அதை எப்படி பராமரிக்கணும், எல்லா செய்திகளும் எதை சொல்கிறது? ஒரு திருமணம்னு இருந்துன்னு சொல்லி சொன்னா சில நேரங்கள்ல அதுக்கான சிக்கல் வரும்பொழுது அதிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பையும் வாசலையும் திறந்து கொடுத்தா தான் ஒரு சட்டம் முழுமை பெற்ற சட்டமாக ஆகும். அதனால தகுந்த நியாயமான ஏற்புடைய காரணங்களுக்காக விவாகரத்து செய்வதை இஸ்லாம் அங்கீகரிக்கிறது, ஏற்கிறது. இன்னும் சொல்ல போனா அதுதான் இஸ்லாத்தினுடைய பலமும் கூட. மற்றவங்களாம் கல்யாணம் பண்ணிட்டா விவாகரத்தை பண்ணக்கூடாது, திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன், என்ன ஆனாலும் சரி, குடிச்சு போட்டு அடிச்சாலும் சரி, அவன் என்னத்தை செஞ்சாலும் நீ அவங்க கூடயே சேர்ந்துரு, விட்டு விலகிறாத என்று சொல்லப்படுகிற சித்தாந்தங்களுக்கு மத்தியில திருமணங்கிறதே மகிழ்ச்சிக்கும் சந்தோஷத்துக்குமாக செய்யப்பட்டது. அதுவே அங்க இல்ல, 4 நாள் நரகமாயிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா பிறகு ஏமா வாழ்றீங்க, வேறொரு வாழ்க்கையை சந்தோஷமா தேர்ந்தெடுத்துட்டு போங்க என்று சொல்லுகிற வாழ்க்கை முறையை முறையாக கற்றுத்தருகிற மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறது. அந்த வகையில் விவாகரத்து செய்தல் என்பது இஸ்லாத்தினுடைய பலமான செய்திகளில் ஒன்று நம்ம புரிந்து கொள்ளலாம்.